இன்றைக்கி நம்ம நியூ ஃபேஷன் சேனலில் ப்ளவுஸினுடைய பேக் பகுதியை முறையாக சரியாக எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு தான் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம ரெண்டு அளவில் ப்ளவுஸ் கட்டிங்கை எடுத்துக்கிட்டோம். ஒரு சைஸ் 40லையும் இன்னொரு சைஸ் 36லையும் ரெண்டு சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் பகுதியவும் நம்ம எப்படி முறையாக சரியான அளவு வச்சு கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம நியூ ஃபேஷன் சேனலில் ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு நம்ம சொல்லித்தர போகிறோம். 40 சைஸையும் 36 சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் பகுதியை தான் இப்போ நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். அடுத்த வீடியோவில் 40 சைஸு 36 சைஸ் இந்த இரண்டு சைஸுக்கும் முன்பகுதி கிராஸ் கட்டிங் எந்த மாதிரி கட் பண்ணணும்னு அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பேக் பகுதியை முறையாக சரியாக எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
1 மீட்டர் லைனிங் துணியை அயன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அயன் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி கீழே ஒரு கோடு போட்டுக்கிட்டேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். கோடு போட்டு முடிச்சதற்கு பின்னாடி இந்த அளவு பிளவுஸினுடைய உயரம் சரியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த அளவு பிளவுஸ் அளவுக்கே நம்ம உயரத்தை பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. சரியா 13.5 இன்ச்சு இருக்கு. சரியா, இப்ப நம்ம இந்த அளவுக்கு தான் பிளவுஸினுடைய உயரத்தை வைக்க போறோம். 13.5 இன்ச்சு பிளவுஸினுடைய, அதாவது அளவு பிளவுஸினுடைய உயரத்துல 13.5 இன்ச்சு இருந்துச்சு. அரை இன்ச்சு சேர்த்து வச்சு சரியா 14 இன்ச்சில் நம்ம மார்க் பண்றோம். மார்க் பண்ணிக்கிட்டோமா? அடுத்து பாருங்க, நம்ம வந்து பாடி லூஸை கணக்கு பண்ண போறோம். இந்த பிளவுஸ்ல பாடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தா சரியா 18 இன்ச்சில் இருக்கு. அதாவது பேக் சைடுல வந்து நம்ம ஒன் சைடு தான் அளவு எடுத்திருக்கோம். கரெக்டா 18 இன்ச்சில் இருக்கு. 18ம் 18ம் 36 சைஸ் பிளவுஸை தான் இப்போ நம்ம கட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதற்கு நம்ம ஏற்கனவே உயரத்தை வச்சுட்டோம். 13.5 இன்ச்சு உயரம் இருந்துச்சு. 6 இன்ச்சு சேர்த்து வச்சு 14 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம ஷோல்டருடைய இறக்கம் வந்து சரியா 6 இன்ச், கரெக்டா 6 இன்ச்சில் மார்க் பண்றோம். நல்லா பார்த்துக்கோங்க, 6 இன்ச்சில் மார்க் பண்றோம். அதே மாதிரி ஷோல்டரினுடைய அகலமும் 6 இன்ச்சில் மார்க் பண்றோம். இந்த பக்கமும் 6 இன்ச்சில் மார்க் பண்றோம். மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பாருங்க, கரெக்டா வந்து ஷோல்டருடைய நீளமும் ஷோல்டருடைய அகலமும் மார்க் பண்ணோம். மார்க் பண்ணி முடிச்சோன்னே ஸ்ட்ரைட்டா இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறேன். அடுத்து பாருங்க, இதுலயும் நம்ம ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். கோடு போட்டு முடிச்சிட்டோமா? கோடு போட்டதற்கு பிறகு நம்ம வந்து அளவு பிளவுஸை மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணுவோம். பாருங்க தோழர்களே, இப்ப நான் அளவு பிளவுஸை பாக்குறேன். மறுபடியும் 18 இன்ச்சு தான் இருக்கு. 18ம் 18ம் 36 சைஸ் பிளவுஸினுடைய பாடி லூஸ் தான் இந்த பிளவுஸுக்கு. இப்போ வந்து 18 இன்ச்சு நம்ம எடுத்தோம் பாருங்க, பேக் சைடில் ஒன் சைடு, அதை வந்து ரெண்டா பிரிச்சுக்கிறணும். 18ல பாதி 9, சரியா? 9 நம்ம வந்து கரெக்டா வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி முடிச்சோன்னே இங்க இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுக்கிட்டோமா? முதல்ல பிளவுஸினுடைய உயரத்தை அளந்து கரெக்டா நம்ம கோடு போட்டுக்கிட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா பிளவுஸினுடைய ஷோல்டர் நீளமும் பிளவுஸினுடைய ஷோல்டர் அகலத்தையும் அளந்து நம்ம கட்டம் போட்டுக்கிட்டோம். அதற்கு பின்னாடி பாடி லூஸை நம்ம மார்க் பண்ணி இந்த இடத்துல வச்சிருக்கோம்.
இப்போ நம்ம பாடி லூஸை மார்க் பண்ண பாருங்க. அந்த இடத்துல இருந்து கிராஸா வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோம். நல்லா கவனிச்சு பாருங்க, நான் எப்படி கட்டிங் பண்றேன் பிளவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு. கிராஸா கோடு போட்டுக்கிட்டோமா? இந்த இடத்துல கிராஸா கோடு போட்டுக்கிறோம். பாடி லூஸ்ல இருந்து உங்களுக்கு கிராஸா தெரியுதா? இப்போ இந்த இது எக்ஸ்ட்ரா ஏன் விட்டுருக்கோம் அப்படின்னா, இப்போ பாடி லூஸ்ங்கிறது இது சரியா இருக்கு. இதை எதுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம்னா, ஃபியூச்சர்ல அவங்களுக்கு உடம்பு வச்சுன்னா பிரிச்சு விடணும்ல, உள்ளுக்குள்ள துணி வைக்கிறதுக்காக தான் இந்த துணியை நம்ம எக்ஸ்ட்ரா வச்சிருக்கோம். வச்சதற்கு அப்புறம் நான் இங்க இருந்து அப்படியே வந்து ஹாம் கோலை வரைகிறேன். நல்லா கவனிச்சு பாருங்க. ஹாம் கோலையும் வரைஞ்சு முடிச்சிட்டோம். கழுத்தினுடைய அகலம் சரியா 3 இன்ச்சில் நான் வைக்கிறேன். வச்சதற்கு அப்புறம் இப்போ நம்ம 36 Size பிளவுஸினுடைய பேக் பகுதியை ஃபுல்லாக வரைஞ்சிட்டோம். வரைஞ்சதற்கு அப்புறம் கட்டிங் பண்ண போகிறோம் பாருங்க. நம்ம எந்த மாதிரி வரைஞ்சோமோ எந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி தான் கட்டிங் பண்ணணும். அதுல இருந்து மிஸ் பண்ணாம தான் கட்டிங் பண்ணணும். ஏன்னா அளவுகள் மிஸ் ஆயிரும். பாருங்க நான் எப்படி கட்டிங் பண்றேன் அப்படின்னு பாருங்க நண்பர்களே. இப்போ வந்து 36 Size பிளவுஸினுடைய பேக் பகுதியை கட்டிங் பண்ணிட்டோம். கட்டிங் பண்ணிட்டோமா? கட்டிங் பண்ணி முடிச்ச உடனே நான் இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்றேன். ஏன் இந்த இடத்துல நம்ம கோடு போட்டோம், ஏன் இந்த இடத்துல அர்க்காத் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பிளவுஸினுடைய பேக் பகுதி இருக்குல்ல முதுகு, அந்த முதுகுக்கு கீழே வரக்கூடிய பட்டி தான் இந்த இடம். அதை நம்ம தைக்கிறதுக்கு அடையாளத்துக்காக தான் இந்த கோடு போட்டுக்கிட்டோம், அர்க்காத்தும் பண்ணிக்கிட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா பாடி லூஸையும் அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். இந்த இடத்துல தான் பாடி லூஸ் வரும், நம்ம தைக்கணும் கரெக்டா, அதனால அந்த இடத்தையும் அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா கழுத்தினுடைய அகலம், இந்த இடத்துல நம்ம ஃபோம் வச்சு தைக்க போறோம். இது ரவுண்டு நெக்கா என்ன நெக்கு அப்படிங்கிறத அடுத்து நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ 36 Size பிளவுஸினுடைய பேக் பகுதியை கம்ப்ளீட்டா கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம்.
40 Size ப்ளவுஸை கட்டிங் பண்ணுவதற்காக 1 மீட்டர் லைனிங் துணி எடுத்துக்கிட்டோம். கீழே சரியாக 1.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். அந்த 1.5 இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுறோம். இந்த 1.5 இன்ச்சு எதற்குன்னு கேட்டிங்கன்னா, கீழே அதாவது ப்ளவுஸினுடைய பேக் தட்டினுடைய கீழ் பகுதியை மடித்து தைக்கிறதுக்காக நம்ம 1.5 இன்ச்சு விட்டுருக்கோம். 1.5 இன்ச்சு கிளாத் விட்டிங்க அப்படின்னா பட்டி பெருசாகவும் நல்லாவும் இருக்கும். அதனால தான் நம்ம 1.5 இன்ச்சு விட்டுருக்கோம். அடுத்து ப்ளவுஸினுடைய உயரம் சரியாக 14 இன்ச்சு, அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சு 14.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஷோல்டருடைய நீளம் 6.25 மார்க் பண்ணேன் பாருங்கள். அடுத்து ஷோல்டர்னுடைய அகலமும் 6.25 மார்க் பண்ணுறேன். ஷோல்டருடைய நீளம் எந்த அளவுக்கு மார்க் பண்ணுறோமோ அதே போன்று தான் அகலமும் மார்க் பண்ணணும். இந்த அளவுகளில் வித்தியாசங்கள் வராது. இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்துலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்குருவோம். உயரம் 14 இன்ச்சு வச்சோம் பாருங்களேன், அதில் அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு போயிடுச்சுன்னா நம்மளுக்கு ப்ளவுஸினுடைய உயரம் சரியாக 14 இன்ச்சு கிடைக்கும். அடுத்து வந்து பாடி லூஸை நம்ம கணக்கு பண்ணுறோம். 10 இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். 10ம் 10ம் 20, நல்லா கவனித்து பாருங்கள். 10 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். டபுள் கிளாத் இதில் இருக்குது. அப்போ 10 10ம் 20, 20ம் 20ம் 40 Size ப்ளவுஸினுடைய பாடி லூஸை நம்ம சரியாக மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு அங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிட்டோம் பாருங்கள். கோடு போட்டு முடித்ததற்கு பின்னாடி மேலே 40 சைஸுக்கு நம்ம மார்க் பண்ணோம் பாருங்கள், அங்கேருந்து அப்படியே கிராஸாக ஒரு கோடு போடணும். இந்த கிராஸாக கோடு எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வயிறு பகுதியில் கிராஸாக தான் வரும். சில பேருக்கு வயிறு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்ட்ரைட்டாகவே கோடு போட்டுக்கிறலாம், அது ஆட்களை பொறுத்து. அடுத்து நான் வந்து ஹாம்கோல் வரைகிறேன் பாருங்கள். ஹாம்கோல் எந்த அளவுக்கு வரைகிறேன் அப்படிங்கிறத நல்லா கவனித்து பாருங்கள். இந்த ஹாம்கோலினுடைய அளவு 1 இன்ச்சு தான் இருக்கும். அதற்கு பின்னாடி நம்ம கழுத்தினுடைய அகலம் சரியாக 3 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டோம். நல்லா கவனித்து பாருங்கள்.
தப்பு நடந்து போச்சியா? கொஞ்சம் கரெக்டா சொல்லுங்கயா.
ஆமாங்க, தப்பு தான் நடந்து போச்சு. ஹாம்கோலுடைய அளவு உங்களுக்கு காமிக்கவே இல்லை. இப்போ பாருங்கள், நான் ஹாம்கோலுடைய அளவும் காமிச்சிட்டேன். சரியாக 1 இன்ச்சில் இருக்குது. இந்த 1 இன்ச்சு தான் நம்மளுக்கு 40 இன்ச்சுக்கு சரியான அளவு. இப்போ நம்ம 40 சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் தட்டை ஃபுல்லாக வரைஞ்சதற்கு பின்னாடி அப்படியே கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆக்சுவலாக நான் எல்லா வீடியோக்கள்லையும் சொல்கிறது தான், நம்ம எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி மார்க்கை சரியாக பண்ணுறோமோ அதே இடத்துல தான் கரெக்டாக கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத நான் எல்லா வீடியோக்கள்லையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். ஒரு புள்ளி அளவுகள் கூட மாறக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு அளவு எடுத்து மார்க் பண்ணணுமோ அதே அளவு தான் கட்டிங் பண்ணணும். அடுத்து பாருங்கள், 1.5 இன்ச்சு கீழே விட்டோம் பார்த்தீங்களா, அந்த மடிக்கிறதுக்கு அந்த இடத்துல நான் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். அடுத்து பாருங்கள், நம்ம பாடி லூஸ் கணக்கு பண்ண இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். அடுத்து கழுத்தினுடைய அகலத்தில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம 40 சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் தட்டை கம்ப்ளீட்டாக கட் பண்ணி முடிச்சிட்டோம். தோழர்களே, 36 சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் பகுதியையும் 40 சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் பகுதியவும் எப்படி சரியாக முறையாக குறைந்த நிமிஷத்தில் எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்த வீடியோவில் 40 சைஸ் ப்ளவுஸுக்கு முன் கிராஸ் அளவு எந்த மாதிரி வைக்கணும், எப்படி கட்டிங் பண்ணணும், அதே மாதிரி 36 சைஸுக்கும் முன் கிராஸ் அளவு எந்த மாதிரி வைக்கணும், எந்த அளவுக்கு கிராஸாக போட்டு கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து எஸ் அப்படிங்கிற ஒரு கமாண்டை பதிவு பண்ணிட்டு போங்க. நம்ம நியூ ஃபேஷன் சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் தையல் கலை சம்பந்தமான வீடியோக்கள் மட்டும்தான். இதை வந்து தையல் கலை கண்ணோட்டத்தோடு மட்டும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.